எங்கள் வீட்டுக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது எங்கள் அப்பா வெளியூருக்கு எப்போவுமே ஊழியத்துக்கு போயிடுவார். எங்கள் அம்மா கொஞ்சம் பயந்தாங்கோலி. அப்பாலாம் இல்லைன்னா வெளிக்கதவு திறக்கவே மாட்டாங்க, ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துட்டு தான் திறப்பாங்க அப்போவே. அப்போது ஒயிட் ஷர்ட் போட்டுட்டு கையில் பைபிள் எடுத்துன்னு ஒருத்தர் வந்தார். ஊழியக்காரனோடனே எங்கள் அம்மா டபக்குன்னு கதவு திறந்து உட்கார்ந்து தண்ணி குடிக்க சொல்லிட்டு காப்பியெல்லாம் கொடுத்தாங்க. அவர் நம்ம ஒரு வீட்டுக்கு போனால் என்ன பண்ணுவோம், ஒரு ஷோகேஸ் இருந்தால் அதை பார்த்துட்டு இருப்போம், ஒரு ஃபோட்டோ இருந்தால் அதை பார்த்துட்டு இருப்போம். இப்படி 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 சுற்றி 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 நோட்டம் விட்டுக்கிட்டே இருந்தார். பெண்களுக்கு எப்போவுமே கொஞ்சம் புத்தி கூர்மை உண்டு இல்லை? ஆமாம், அவங்க யதார்த்தமாக பார்த்தா கூட என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்கன்னு நம்ம மனசில் தோணும். நமக்கு ஆண்டவரே கொடுத்த நல்ல குணம், அதெல்லாம் விட்டுறாதீங்க, அதை வச்சுக்கோங்க. ஆமாம், அப்போது இந்த ஒரு மாதிரி பண்ணுறாரேன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம். அம்மா போய் என்ன பண்ணுறீங்கய்யா, ஏது பண்ணுறீங்கய்யா ஆனவுடனே, ஓ உண்மையாக நடந்தது, நீங்கள் நம்பவே முடியாது. எங்கள் அம்மா கேள்வி கேட்க கேட்க அவர் பதில் சொல்லினே இருந்தார். சம்மந்தம் இல்லாமல் ஒரு வசனம் ஏதாவது சொன்னார். எங்கள் அம்மா கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு, ஒரு ஜெபம் பண்ணுங்கன்னாங்க. என்ன வந்தவுடனே ஜெபம் பண்ண சொல்கிறீங்க? இல்லை ஐயா, ஒரு ஜெபம் பண்ணுங்க அப்புறம் பேசலாம். எங்கள் அம்மா கண்ணை மூடல, அவருக்கு ஜெபமே வரல. இயேசுவே சோத்திரம், பரிசுத்த ஆவியானவரே, பரலோக என்னமோ அவர் ஸ்கூல் படிக்கும்போது இந்த ஜெபமே முடியல. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி போலீஸ் வேன் வந்து அவரை தூக்கிட்டு போச்சு. சீரியஸாக நாங்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க பேனு பார்த்தோம். அவர் என்ன கேஸுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ இப்போ அளவுக்கு அப்போ மீடியா கிடையாது, நியூஸ் பேப்பர் வந்தால் தான் உண்டு. அதில் அவங்க விட்டுட்டாங்கன்னா தெரியாது, என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அப்புறம் எங்கள் அம்மா வந்து கேட்டாங்க, இந்த ஆள் என்ன ஐயோ எனக்கு தெரியாதுங்க, பைபிளை தூக்கிட்டு வரவும் கூப்பிட்டு தண்ணி கொடுத்தேன், ப்ரேயர் பண்ண சொன்னேன், அவர் சரியாக ப்ரேயர் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. நல்லா விட்டுட்டாங்க. எங்கள் அம்மா யாரும் ஒன்றும் செய்யலை. அவருக்கு என்ன என்ன அவர் கிரிமினல் கேஸு என்னான்னு நமக்கு தெரில. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த நேரத்தில் அவ்வளோ பேதையான தாய்க்கு அந்த அறிவாவது இருந்துச்சு, ஜெபம் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்களே. அப்போது அவங்களுக்குள்ள கொஞ்ச நேரத்தில் நீங்கள் ஆண்டவர் அந்த பகுத்தறிகிற ஞானத்தை நமக்கு தரணும். இன்னைக்கு அப்படிப்பட்ட கடைசி காலத்தில் நம்ம இருக்கிறோம். பைபிளே சொல்லுதுல்ல, கள்ள தீர்க்கதரிசிகள் வருவாங்க, கள்ள உபதேசங்கள் வரும், நீங்க அதுக்கு எச்சரிக்கையா இருங்க. ஆடு தோலை போத்திக்கிட்டு ஓநாய்கள் மந்தைக்குள்ள வரும். அதெல்லாம் யாரை குறிக்குது? மந்திரவாதி கெட்டப்பில் ஒருத்தர் வந்தால் கண்டிப்பாக வீட்டில் சேர்க்க மாட்டீங்க. மந்திரவாதி மாதிரி ஒருத்தர் வராருன்னு வைங்களேன், மண்டை ஓட தூக்கிட்டு வந்தாருன்னா, உஜூ சப்பா சாமி கிளம்பு, குடுகுடுப்பக்காரனை பார்த்தாலே நானெல்லாம் சின்ன பிள்ளையில கதவு திறக்க மாட்டேன், ஒண்டிக்குவேன். இந்த ஒரு பூ மாடு வச்சுட்டு குடுகுடுப்பா அடிச்சுட்டு வருவாங்கல்ல, அவங்கள கண்டாலே தெரிச்சு ஓடுவேன் நான். அப்போ மந்திரவாதி கெட்டப்பில் வந்தால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் சேர்க்க மாட்டோம். ஆனால் ஒரு அங்கி போட்டுட்டு இப்படி வந்தால் ஏசுநாதர்னு சேர்த்துக்குவோம்ல. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.